உற்சவம் ஆரம்பிக்க முதலே ஆலயத்தின் புனிதம், மகிமை, பக்தி பூர்வம், நேர்த்தியான வழிகாட்டல் போன்ற விடயங்கள் கருதி மேற்கொள்ளும் விடயங்கள் தொடர்பில் சில மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அல்லது விரும்பத்தகாத வசனங்களை பயன்படுத்தி இருந்த பயன்படுத்தி இருந்தாலும் பலரின் பலரின் மனதை புண்படுத்தி இருந்தது. எனவே நல்லூர் கந்தனின் அருளால் பத்தொன்பது நாள் திருவிழா மிகச் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. எனவே இன்று காலை கூட ஓர் விசமி விசமியின் அனாமதேய அழைப்பால் ஆலய சுற்றாடலில் ஓர் பெரும் நெருக்கடி எதிர்கொள்ளப்பட்டது. இன்று காலை ஒரு அனாமதேய தொலைபேசி அழைப்பு கிடைத்ததாக கேள்விப்பட்டேன் நான். அதன் அடிப்படையில் தான் என்னென்றால் ஆலய வளாகத்தில் குண்டு வைத்துள்ளதாக ஒரு அனாமதேய அழைப்பு கிடைச்சது தான். அந்த அழைப்பின் பேரில் அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீஸார் இங்கே ஏற்கனவே கடமையில் இருந்தவர். அதோடு அதில் உள்ள எஸ்டிஎஃப் போலீஸாரும் கூடுதலாக பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு அது சம்பந்தமாக அது ஒரு ஒரு விசமீன்ற ஒரு அனாமதேய அழைப்பாக தான் நாங்கள் அதை கருதுகிறோம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சில சில கடந்த காலத்திலே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போ போடப்பட்ட காலத்தில் இருந்தே அந்த மாத ஆவணி நல்லூர் திருவிழா காலத்திலே நாங்கள் இந்த வீதி தடைகளை நாங்களும் எங்களுடைய நல்லூருண்ட பாதுகாப்பு கருதி செய்திருந்தோம். இது புதிதாக இந்த வீதி தடை போடப்படவில்லை, அந்த காலத்தில் இருந்தே போடப்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடும் எங்களோட கொரோனா நோய் தொற்று காலத்திலே இருந்து இது தொடர்ந்து வருகின்றது. இது சம்பந்தமாக ஒரு சில விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. இது விமர்சனம் இந்த விமர்சனம் வீதி தடை நாங்கள் ஒரு விஷமத்தனமாக மாநகர சபை செய்யவில்லை. பொதுமக்களின் பாதுகாப்பு, அத்தோடு அந்த பொது எங்களோட சுகாதாரம் என்னென்னு சொன்னால் வீதி தடையில் ஆலயத்தின் புனிதம், അതിൻ്റെ பக்தி, അതിൻ്റെ மகிமை, അതിൻ്റെ ஒரு நேர்த்தியான வழிகாட்டலும் எங்களுக்கு தேவை.